செல்போன்களை மட்டும் திருடுவதற்காகவே வடமாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு திருட்டு கும்பல்கள் வந்திருப்பது போலீசாரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. 3 வருடங்களாக போலீசாருக்கு போக்கு காட்டி வந்த திருட்டு கும்பல் முதல் முறையாக போலீசாரிடம் சிக்கியுள்ளது. பேருந்து பயணிகளை குறிவைத்து திருடியவர்கள் சிக்கியது எப்படி?
சென்னை தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பயணிகளிடம் செல்போன்கள் திருடப்படுவதாக தாம்பரம் காவல் நிலையத்திற்கு தொடர்ந்து புகார்கள் வந்துள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று தாம்பரத்தில் ரயில் சேவை ரத்தான நிலையில் அதிகப்படியான பொதுமக்கள் தாம்பரம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி வந்தனர். அப்போது குன்றத்தூரைச் சேர்ந்த முகமது வாலித், புதுப்பாக்கம் ரவிக்குமார், மேற்கு தாம்பரம் கிருஷ்ணா நகரைச் சேர்ந்த ரெவட்லின் சானு ஆகியோரின் செல்போன்கள் மர்ம நபர்களால் திருடப்பட்டன. உடனே இது குறித்து 3 பேரும் தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ள குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளிக்க போலீசார் வழக்கு பதிவு செய்து தாம்பரம் பேருந்து நிலைய பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த 17 வயது சிறுவனை பிடித்து விசாரித்ததில் அவர் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் செல்போன் திருட்டு கும்பலைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. அந்த சிறுவன் தாம்பரம் முடிச்சூர் நேதாஜி நகர் பகுதியில் அவரது கூட்டாளிகளுடன் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருப்பது தெரியவர போலீசார் உடனே அங்கு சென்றனர். அந்த வீட்டில் 16 வயது சிறுவன் உட்பட ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த கணேஷ், தாஸ் கிருஷ்ணா, அகயா ஆகிய 4 பேரை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். வீட்டில் சோதனை செய்தபோது ஏராளமான திருட்டு செல்போன்களை ஆங்காங்கே பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்த போலீசார் அவற்றை பறிமுதல் செய்தனர். குறிப்பாக குப்பை தொட்டியில் விலை உயர்ந்த செல்போன்களை மறைத்து வைத்திருந்ததையும் கண்டுபிடித்து போலீசார் பறிமுதல் செய்தனர். இரு சிறுவர்கள் உட்பட 5 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்த பல அதிர்ச்சிகர தகவல்கள் தெரிய வந்தன. செல்போன்களை திருடுவதற்காகவே இவர்கள் ஒடிசாவிலிருந்து சென்னைக்கு வந்திருப்பதும் கடந்த 2 மாதங்களாக தாம்பரம் அடுத்த முடிச்சூரில் வாடகை வீட்டில் தங்கி செல்போன்களை திருடியதும் தெரிய வந்தது. கூட்டத்தில் பயணிகளுக்கு தெரியாமல் செல்போன்களை திருடுவதற்காக இவர்கள் சிறப்பு பயிற்சி பெற்றதாகவும் திருட்டு பயிற்சி கொடுக்க ஒடிசாவில் சில மையங்கள் இருப்பதாக இவர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகப்படியான பொதுமக்கள் பயணிக்கும் இடங்களை கண்டறிந்து அதன் அருகே வீட்டை வாடகைக்கு எடுத்து 3 மாதங்கள் மட்டுமே தங்கியிருந்து செல்போன்களை திருடியுள்ளனர். 3 மாதத்திற்கு பின்னர் வேறு இடத்தில் வாடகைக்கு வீடெடுத்து தங்கி அந்த பகுதிகளில் செல்போன்களை திருடியுள்ளனர். இதேபோல கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் வெவ்வேறு இடங்களில் தங்கி பேருந்து மற்றும் ரயில் பயணிகளின் செல்போன்களை திருடியுள்ளது இந்த கும்பல்.
திருடிய செல்போன்களை ஒடிசா மாநிலத்திற்கு எடுத்துச் சென்று அங்கிருந்து பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடங்களில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வந்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளாக போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த செல்போன் திருட்டு கும்பல் தற்போது சிக்கியுள்ளது. பிடிபட்ட 2 சிறுவர்கள் கூர்நோக்கு இல்லத்திலும் மற்ற 3 பேர் புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். பயணிகளிடம் செல்போன் திருடுவதற்கு வட மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு மர்ம கும்பல் வந்திருக்கும் தகவல் பயணிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.